உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் எங்களது ரூபினி நாடகம் சார்பாக முதற்கண் வணக்கம். எங்கள் கம்பெனி ஆசிரியர் ஐயா அவர்கள் என் முனுசாமி ஐயா அவர்கள். எங்கள் நாடக அமைப்பாளர் doctor T Anandan, doctor T Anandan, doctor T Anandan, பழைய பஸ் நிலையம் ஆரணி. அவர்கள் குழுவினரால் இன்றும் நன்னிவாக கொண்டு தெய்வீக தொண்டு நாடகம் நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் ராதா ருக்மணியை வேண்டிக் கொண்டு இந்த மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் கம்சன் வதை. கம்சன் வதை, கம்சன் வதை என்னும் கிருஷ்ண லீலை. இந்த மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் கம்சன் வதை என்னும் கிருஷ்ண லீலை. இந்நாடகத்தில் எவ்வித குற்றம் இருப்பினும் தங்கள் வீட்டில் சிறிய குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பலோ அவ்வாறு மன்னிக்குமாறு இருகரம் குப்பி சிறந்தாத்தி வேண்டி சல சல சல.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உதட்டே உலகன உரைத்த வள்ளுவரின் வாக்கு. இந்த வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உக்ரசேன மன்னன், உக்ரசேன மன்னர் பெயர் பெற்று சிறு சிறப்போடு கரத்தில் வாழேந்தி சிரத்தில் மணிமுடி தாங்கி ஏற்பட்ட இந்த நாட்டை ஆளக்கூடிய உக்ரசேன மன்னன். ஆமாம், எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவை காவலர்களை காணவில்லை.
வாழ்க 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 வாழ்க.
வாழ்கவே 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 வாழ்கவே. ஏ பையா, ஆஹா ஓ ஓ பேஸ் பேஸ். இப்ப எப்படி இருக்குது பாத்தியா?
ஐமாகுதுடா, ஐமாகுது.
யார் யாருக்கு என்ன தகுமா உங்களுக்கு அத்தனை தகும்.
ஆமாண்டா,
ஒரு மாலை.
புது பாஷை காத்து வந்துங்கிறான் பழகுது.
ஆமா, யார் கத்து கொடுத்தது?
சரியான பூணுகா சொல்றாண்டாலே.
டேய் ஐயா,
ஏன்டா பூனை காசு
ஓ ஜோ ரஜு சரப்பா.
நீ ஏன்னா நாய் வாயில கோலம் விடுறான்? என்ன சொன்னவனா வாய்.
அந்த கரப்பான்றான் இவன் ஜூ.
இப்ப என்னத்துக்கு வச்சு கிடப்ப?
யாரு ஒரு வரம்பில்லாத பேசுற பசங்க நீங்க ரெண்டு பேரும் மாலையை கொண்டு வந்தீங்க.
ஓ ஏன் என்னத்துக்கு?
ஆமா
ஆமா
மாலையை அனுதினமும் அரசவையை அலங்கரித்து அதன் பிறகு மாலையை எனக்கு அணிவிப்பது வழக்கம்.
ஆமா,
ஆமா ஏஜமா.
இருவரும் ஓட்டோட்டமாக ஓடி வந்தீர்கள்.
இருவர் கரத்திலும் மாலை.
இருக்குது.
ஏதோ மாலை உங்களுக்கு போடலன்னு கேக்குறீங்க.
அந்த மாலை கூட தான் போடுற மாதிரி ஆக்ஷன் தான் காமிப்பாங்க. என் மூஞ்சில போனா இது எங்க ஊர் ஆட்டம் ஓடு.
நினைச்சுக்காதே, மாலையை உனக்கு தான் போட இருந்தோம். மாலையில இப்பெல்லாம் வெடி குண்டு வைக்கிறாங்க. இந்த மாலையில அவனுக்கு போட்டு டமார்னு வெச்சு ஒருத்த ரெண்டா கீச்சு முட்டா என்ன பண்றது?
என்னது ஏ வெச்சு அது ஓத்தா ரெண்டா கிசும் போது என்ன பாசு?
அதனால ரெண்டு பேரும் போட்டு செக் பண்ணி பார்த்து உனக்கு போடலான்னு இப்ப குண்டில போட்டுக்கோ.
நீ நினைச்ச போதெல்லாம் போட்டுக்கிடு, அதன் பிறகு எனக்கு கொடு, நானும் போட்டுக்கிறேன். ஆளுக்கு ஆளுக்கு போட்டுக்கிறதுக்கு
ஐயா இவன் என்ன 300 வச்சுங்கிறான் பழகுது.
ஓ என்னத்துக்கு
உண்மையில சிரிக்காத ஜிலேபி வாயா. நீ சிரிச்சா என் சூத்து வாயெல்லாம் பார்த்தீங்க ஏறுது.
சூத்துவாயா ஏரியா?
சும்மா சிரிக்காதே, பாக்குறவங்களா காரி மீவாங்க.
ஏ எப்படி?
எப்படி மீவாங்கன்னு கேக்குறேன்.
ஏய்
பூந்தா மீவாங்க. முதல்ல துப்புன அவன் தான், அவனை கேளாம்.
ஐயோ ஐயோ டேய்
மயக்கம்
என்ன?
ஆம்புலன்ஸ் வர வேடா, சாப்பிட முடியாது.
ஏன் இல்ல நீங்க ரெண்டு பேரும் எச்ச முடிஞ்சதுல கால் பாகம் போதை வருது. சத்தியமா எனக்கு அந்த வாசனை.
ஐயோ ஐயோ
இவன் வாசனையும் அவன் வாசனையும் சேர்ந்து என் மூஞ்சில போதை வருது.
வாங்க படி. அவன் சொன்னதும் தப்பு இல்லை, நான் சொன்னதும் தப்பு இல்லை.
என்ன?
நீங்க யாருங்க? ஒரு நாட்டையாள மாமன்னர், அதுல முக்கணி சேன மன்னர்.
நான் தான். ஆமா. ஏய், வடமதுராபுரிய ஆட்சி செய்யக்கூடிய உக்ரசேன மன்னன்.
என்னதா? ஏ நம்ம காதுல எப்படிடா கேட்டியா?
வடமதுராபுரிய சொல்லு.
எனக்கு ஒண்ணும் கேட்கல, மொத்த நீயே சொல்லு.
முக்கண சேன மாமன்னர்.
ஆமா, இவன் முக்கரசேன மன்னனா?
எப்படியோ உக்கரசேன மாமன்னருங்க.
ஏய்
ஆனா நீ செத்துட்ட, இந்த நாட்டு மக்களை யாரு பாதுகாப்பாங்க?
ஆமா,
அதனால நாங்க யாருங்க?
காவலர்.
காவலுக்கார தேவடியா பசங்க,
காவல்காரா எங்க தூக்குறதுனே தெரியல உனக்கு கை இப்போ.
தேவடியா பசங்க. நாங்க ரெண்டு பேரு, நாங்க ரெண்டு பேரு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரு.
ஆனா நீ செத்துட்டா நாட்டு மக்களை பாதுகாக்க முடியாது. ஆனா நாங்க ரெண்டு பேரும் செத்துட்டா எங்க குடும்பத்தை பாதுகாக்க நீங்க இருக்கிறீங்க.
நான்
ஓய்
உன் வீட்டுல போய் நான் குடும்பம் பண்ணுவேன். ஏன்னு கேட்டா இந்த ஆட்டு அரசு ஒருவேளை உணவில்லை உன் பொண்டாட்டிக்குன்னு சொன்னா நான் தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அங்க எதுனா ஒரு கொரோனா.
ஆமா, ரெண்டு பேரும் என்ன முடிவோட வந்துக்கிறீங்க இன்னைக்கு.
இரு, உண்மையிலே சொல்றேன், இவன் பையன் காண்டு வச்சுங்கிறான், தங்கச்சிக்காரி சின்ன மலையா வச்சுங்கிறா. என்னத்த எத்தாருவாளோ தெரியாது. இன்னைக்கு திட்டமா வாச்சி
என்ன சொல்ல போய் சொல்லலாம், எங்கிருந்து வர சொல்லு, என்ன வச்சுக்கணுமே. ஏய் போனால் போகட்டும்.
ஓ ஆபத்துக்கு ஏடா போடலாம் கேட்டான போட மூஞ்சி மேலடா போடுவாங்க, அதுக்கு ஏத்து மாதிரி.
போலனா போயா, போலனா விட்டு போயா,
இப்படி தாண்டா நடத்துறான் ஒண்ணு ஒண்ணு.
நீ என்ன போலனா விட்டு பா.
அதை எடு, அதை எடு. ஏய் எடுறாத, எடுத்து நேரே போ.
ஐயா சொல்லுங்க.
ஏய் போனால் போகட்டும்.
ஏய்
அப்படி இருக்க இன்றைய தினம் நீங்கள் இருவரும் காலதாமதமாக வந்த காரணம்
ஐயா ஏன் கழுத்த அப்படி கேக்குறீங்க? அரசாவுக்கு சொல்லிட்டு ஓட்ட முடியாது. எனக்கு என் பொண்டாட்டிக்கு மானாரி சண்டையாகி போச்சு.
சண்டை.
என் பொண்டாட்டி வேலை மாதிரி கேக்குறா.
எது சண்டை?
ஏய்
அட வாங்கி தரு பையா, அட கம்ப்ளைண்ட் பையா, அட லக்காடி பையன் கேக்குறா.
இப்ப இதெல்லாம் உங்களுக்கு எவனா மூஞ்சில அடிக்க சொன்னவன் பாவனை தான் சொல்லுவான்.
ஐயோ என் பொண்டாட்டி என்ன கேக்குறா. ஐயோ என் பொண்டாட்டி என்ன கேக்குறா. ஏன் கேக்குறான்னு பார்த்தா வீட்டுல ஒண்ணு கிடக்க ஒண்ணு இல்லை, அரிசி இல்ல, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்ல, மிளகாத்தூள் கடுவுலன்னு சொல்லிட்டு ஒரே சண்டை போடுறா. எனக்கு அங்க தான் வந்து கோவம்.
ஏய்
நேரா தேப்பரம்பேட்டை பெட்டிக்கார வீட்டுக்கு ஒன்னு கொடு கொடுன்னு.
ஏ ஏன்
ஏன் தெரியுமா? அவர் தான் வாரி வாங்க விடலாச்சு, பெரிய மனுஷன் கொண்டாச்சு. நேரா ரோட்டுக்கு போனேன். ஐயா என் பொண்டாட்டி மாதிரி வீட்டுல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏன்னா பெரிய மனுஷன் பண்ணி செஞ்சு அனுப்புங்கன்னு சொன்னேன். அவர் தான் வாரி பங்களாச்சு, பெரிய மனுஷன் வந்தாச்சு.
ஆமா சரி.
ஏ பையா போய் கேட்ட வண்டியும் தேப்பர் பட்டி பெட்டிக்காரு 3 படி அரிசி குத்தாமிச்சார்.
ஏய் ஆ
அடி ஓ ஆமா ஆமா பெட்டிக்காரு குத்தாமிச்சாரு.
டேய் வாரி வழங்கு வள்ளல் பெட்டிக்காரு 3 படி ஆச்சு, மூட்டை கட்டி கொடுத்தாரு.
ஆமா ஆமா தலைமலை வச்சா இருப்பாரு.
எப்படிடா தந்த? ஆ
அப்படியே மூட்டையை கட்டி தூயந்தமே தமா போனாடி தமான்னு கலாசனை அடி அடி பொண்ணே வீட்டுல ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொன்னேன்.
கலாசனை. ஆ ஆமா ஆமா
தேப்பர் மட்டும் பெட்டிக்கார வீட்டுக்கு போனேன். 3 படி அரிசி குத்தாரு. ஏன்னா செஞ்சு வேடி கடை வரைக்கும் போயிட்டு வாரு நான் சொன்ன பாரு. என் பொண்டாட்டி சாமாத்தியம் பண்ணாச்சுமா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரத்துக்குள்ளயும் 3 படி அரிச்ச மாவா ருப்பி 3 தோசை செஞ்சு வச்சுக்கிறா.
சாமாத்தி காசுல பொண்டாட்டி.
ஏன்னா என் பொண்டாட்டி சட்டி ரொம்ப அகலம்,
டேய்
அடடா நான் பார்க்காத விட்டேன்.
தோசை சட்டி.
மாமியார் வீட்டுல கொடுத்த சட்டி தோசை சட்டி பெரிய சட்டி அப்படி சொல்லு.
ஆமாடா பையா, இந்த 3 தோசை சுட்டா பாரு, அதுதான் என் குடும்பத்துல பெரிய சண்டையே.
ஆ என்னடா
என்னப்பா சண்டை?
யாருக்கு ஒரு தோசை யாருக்கு 2 தோசை தான். அங்கங்க நாடகத்துக்கு போறேன், கறி கோயம் போடுறாங்க, மீன் கோயம் போடுறாங்க, முட்டை கோயம் போடுறாங்க, சேட்டு வந்துடுறேன். வீட்டுல பாவ நான் மொட்டுன்னு கிடக்குறேன். எனக்கு தானே 2 தோசை, உனக்கு ஒரு தோசைன்னு சொல்றா. எனக்கு அங்கத்தான் வந்துச்சு கோவம்.
என்னடா
ஏய்
பேப்பர் பட்டு பெட்டிக்கார விட்டு போய் 3 படி அடிச்சது நானு, மூட்டையை கட்டி தூக்கி வந்து போடுறது நானு.
ஆமா
எனக்கு தாண்டி 2 தோசை, உனக்கு ஒரு தோசை சொல்றேன். இப்படியே பேசிங்கன்னா சண்டை ரொம்ப அதிகமாக பழுகுது, கைகளை பேர் படும் பழுகுது, குடும்பத்துல டைவர்ஸ்ல போய் முடிஞ்சு விடும் பழுகுது.
ஆமா
வாழ்க்கையா டைவர்ஸ்ல போடும்.
ஆமா ஆமா, அதனால எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஒரு போட்டி ஒன்று வச்சிட்டேன்.
என்னடா
அடி அடி பண்ணேன், இப்படியே பேசிங்கன்னா உனக்கு எனக்கு சண்டை ஆகும், உனக்கு எனக்கு ஒரு போட்டின்னு சொன்னேன். நடு வீட்டுல பாயத்திர காணி போடு, கது ஜன்னல மூடு, எத்தனை நாள் ஆகலாலும் உங்கோட்டி யார் எழுந்துக்காம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு 2 தோசை, உங்கோட்டி யார் எழுந்துக்கிறாங்களோ அவங்க ஒரு தோசை சொல்லிட்டேன்.
போடு மூடு.
எப்படியா என் பந்தயம்?
சரியான போட்டுடா.
சரியான பந்தியம்.
ஐயா ரா 1 மணி ஆச்சு, 2 மணி ஆகி போச்சு, 3 மணி போச்சு, 4 மணி ஆகி போச்சு. பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்க பூரா சாணி போடுறதுக்கு ஓடியாடுறாங்க.
ஏய் சாணம் தெளிப்பதற்கு வந்திருப்பார்கள்.
ஐயோ
விடிய கால அதிகாலையிலே பெண்கள் எழுந்து நீர் கொண்டு வந்து.
ஆமா ஐயா, வாயாடி முடியுமா தான் மோலவன் சாணி தெளிப்பான், உன்னை ஆளை காணும்னு பேசுறாங்க. சரி வீட்டுல அத்தை வேலை தூங்கி இருப்பாங்க, அப்புறம் தெளிப்பாங்கலாம் போட்டாங்க.
ஆமா சரி. ஏய்
4 மணி ஆச்சு, 5 மணி ஆகி போச்சு, 6 மணி ஆகி போச்சு, போயிதும் 12 வெஞ்சு போச்சு.
ஆ
பக்கத்துல அக்கத்துல இருக்கிறாங்க அங்காளிங்க பங்காளிங்க பூரா கூடிங்கன்னு கூடிங்கன்னு பேசுறாங்க.
என்னடா
என்னப்பா
என்னடா அது வீட்டுல ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணாங்களா, சுருக்கு இருக்குமான்னு செத்து போட்டாங்களா, முன்ன கது முன்ன இருக்குது, இந்த கது வாட்சி உள்ள போனா தான் உள்ள நாடு சொல்லிவிட்டு மாம்பேர் உலக தான் கதவு தமார்னு ஓடியாடுறாங்க.
சேர்த்துட்டாங்களா? இடிக்கிறதுக்கு
அங்காளிங்களே பங்காளிங்களே, கதவு யாரும் இடி தேவை உதவி தேவலை, நானும் என் பொண்டாட்டி துவாய்த்தான் சண்டை போட்டு பத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லான்னு தான் பாக்குறேன்.
ஆ ஆ சொல்ல வேண்டியதான்டா.
தோத்து ஒன்னா புடுமேடா,
சிமிந்தையில கீழே போட்டு
வாய் முன்னு கப்பிச்சு பண்ணு கம்முன்னு காடு. ஒரு வழியா என்ன பண்ணாங்க, டேய் இங்க வா கம்முன்னு.
என்ன?
என்ன பண்ணாங்க, போன பேர் படுக்க வச்சாங்க, வெளியே தூக்காந்து வாயில வெத்தலை வச்சாங்க.
ஆ ஆ
இதுங்காட்டி எங்க மாமியார் வீட்டுக்கு தகவல் போயிடுச்சு.
ஆ ஆ
ஏ பையா, எங்க மாமியார் போவன் சூத்துல துணி இல்லாத ஒடியாருது.
டேய் காலையில் தானே மரும்புள்ளியும் மகளையும் பார்த்தோம்.
டேய் வாயில வயிற்று வச்சு பேண்டி பேண்டி எழுதுறாங்க.
ஆதங்கத்தில்
கால் மோட்டில் ஒருத்தர், தலை மோட்டில் ஒருத்தர் பேண்டி பேண்டி எழுதுறாங்க. மாமனாரே மாமியாரே, யார் அழிவு தவளை புலம்ப தவளை, நானும் என் பொண்டாட்டி துவாய்க்கு தான் சண்டை போட்டு பத்துங்கிறோம் அப்படின்னு சொல்லான் தான் எங்க மாமியார் பாக்குறேன்.
சொல்லி உன் தாலி அறக்கத்தான்டா.
தோத்து ஒன்னா புடுமேடா.
மறுபடி கப்பிச்சு பண்ணு கம்முனு காடு. ஒரு வாய் என்ன பண்ணாங்க, குழப்பாட்டினாங்க, பாடல தூக்கி படுக்க வச்சாங்க, நடுக்காட்டான கொண்டு போய் சேர்த்தாங்க.
சேர்த்துட்டாங்க.
அங்கதான் பெரிய பிரச்சனையே.
என்னடா?
50 விட்டு பங்காளி எரிக்கணும்னு சொல்றான், 50 விட்டு பங்காளி புதைக்கணும்னு சொல்றான்.
ஆ ஐயோ ஆ வேலைக்கு ஆகாது.
வாரி அடிச்சு போட்ட மாதிரி ஆயிப்பாச்சு. இப்படியே பத்துக்கு அந்த வேலைக்கு ஆகுது போல. என் பொண்டாட்ட விட சீன்லான்னு பாக்குறேன்.
ஆ
அடி அடி பொண்ணே, இப்படியே பத்து நம்மள எரிக்க வச்சுட்டா பொதிக்க வச்சுட்டா பூடுவாங்க பழகுது. நம்மளுக்கு தோசை தாழ ஒரு கர்மா தேவை. வாடி பொண்ணை புடிங்க வச்சுட்டு போடலாம் தான் சொல்லலான்னு தான் பாக்குறேன்.
சொல்ல வேண்டியதான்றா.
தோசை ஒன்னா புடுமேடா.
ஐயோ ஐயோ.
மறுபடி கப்பிச்சு பண்ணு கம்முன்னு காடு.
ஆ
ஒரு வாய் என்ன பண்ணா 100 விட்டு பங்காளி ஒண்ணு கொண்டாங்க.
ஆ முடிவு பண்ணிட்டாங்க.
எரிக்கு திரும்ப முடிவு பண்ணாங்க. எரிமேல வச்சாங்க பண்ணி எண்ணெயை பண்ணி பக்கத்துல பக்கத்துல கால் மோட்டில் அடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ இறங்கிட்டேன், அடிக்கிட்டாங்க, காலியாகுது.
எருமுட்டை அது தலை மோட்டு வரைக்கும் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முகம் மட்டும் காலியாகுது. கட்சியா பாக்குறவங்க பாத்துக்கலாம், பாக்குறவங்க பார்க்கலாம் மூணு சொல்லிட்டாங்க.
ஆ 3000.
இதுல வேற என் பங்காளி ஒருத்தர் குடிகாரம் போலது தத்தன்னு கையால் தீபம் வச்சுக்கிறான். கால் மோட்டில்
நீ ஒரு கட்டிங்க வாங்கி கொடுத்துருக்கணும். ஏன் அவன் கையை ஆடுது?
ஆடுது வேற கை.
ஆ ஆ
அடி அடி பொண்ணே, இப்படியே பார்த்து நம்ம எண்ணி சாம்பலா போடுவோம்.
ஆமாம்
நம்மளுக்கு தோச்சிந்த அவ்வளோ ஒரு கர்மா அதுவும் தேவையில்ல.
தேவல.
இப்போ ஒண்ணு கெட்டு போல வாடி பொண்ணே புடிங்க வச்சுட்டு போடலான்னு சொல்லலான்னு தான் பாக்குறேன்.
ஆ சொல்ல வேண்டியதான்டா.
ஐயோ தாத்து ஒன்னா புண்ண சொல்லி அப்பையா. மறுபடி கப்புச்சு பண்ணு கம்முனு காடு.
ஆ
ஒரு வழியா என்ன பண்ண கால் மோட்டில் கொல்லி வச்சாங்க பருத்தி.
ஆ
அது தலைமோட்டில் திப்பு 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 திப்புன்னு பத்தின்னு வார்த்தை.
எஞ்சிக்கிட்டு வருது.
இதுல வேற என் பொண்டாட்டி முடியாகப்படுறது கூந்தல் வேற நீளம் அதிகம்.
ஐயோ ஆ ஏமா நான் சொல்லிட்டா ஒரு 7 அடி.
எமானிட்டு இருக்கு நீ சொல்லலாம். எமாட்டா இருக்கா சொல்லு. அட ஒருத்தன் 7 7.5 இதனால தான் 7.5 ஏமால வச்சுக்கிறாங்க உன் பேரு. கட்டிக்கார நீ தான் கரெக்டா சொல்லுவே.
ஏப்பா
என் பொண்டாட்டி முடியாம ஆயிட்டு இருக்கோம்.
ஒரு 50 அடி இருக்குமா?
50 எட்டுலாம் கம்மி.
59
இந்த 9ல எத்தாரு பண்ணி
9 ஏறு.
ராசியான நம்பர் அது.
டே மிருதங்காரா, நீ தான் என் வீட்டு பக்கத்துல இருக்கிற, உனக்கு தெரியும்.
என்னடா
எட்டி எட்டி பார்த்து கிடப்ப இப்படி இப்படி. என் பொண்டாட்டி முடியாம நீ சொல்லு.
60 அடி.
டேய் அந்த காலத்துல சொல்லுவாங்க ஒரு பெண்ணுடைய கூந்தல் 60 அடி 60ன்னு சொல்லிட்டு.
என்னடா
அதுவே என் பொண்டாட்டி தோத்து போடும்.
தோத்து போடும்.
என் பொண்டாட்டி முடியாம தெரியுமா?
எவ்வளோடா?
கை திங்கல ஜான் கூட கீழே வராது.
அடா பாவியா.
பையா என் பொண்டாட்டி முள்ள தீ பத்திச்சு பாரு, லபாதி போ லபாதி போன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா.
ஆ கத்த ஆரம்பிச்சாங்க.
அடி அடி பொண்ணே, நீ ஊங்கோட்டி எழுந்துட்டே, உனக்கு 1 எனக்கு 2 அப்படின்னு நான் சொன்னேன் பாரு.
ஆ ஆ 1 2. ஆ
பாவம் இந்த சுடுகாட்டுல 3 பேர் வேலை செய்தாங்க பாரு, தோட்டியாக தலாரி 3 பேரும்.
ஆ
ஐயோ போன எழுந்து நம்மளத்தான் 1 2 பங்கு போட்டு இங்க இருந்தா வாரி வாயில போடுன்னு சொல்லிவிட்டு அவனுங்க ஒரு பக்கம் துண்டகான துணிகான்னு ஓடிட்டாங்கடா பையா.
போட்டு வாயில போட்டுக்கோ. அவங்க ஓடுறாங்க, பின்னாடி நீங்க ஓடுறீங்க.
ஆமா அவங்க ஓட நான் ஓடும்.
ஆ ஆ ஆ ஆ
பையா என் முன்னாடி வேற உங்கோட்டி எழுந்துட்டா பாவம் அவளுக்கு ஒரு தோசை தான், எனக்கு 2 தோசை. தோசை காய்ச்ச சந்தோஷத்துல வீட்டுக்கு ஓடுற குடு குடு குடுன்னு தோசை சொன்னமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி போய் பார்த்தா எனக்கு முன்னாடி இந்த நாயை துண்டு போட்டுக்குது.
ஓடுற. ஆமா
நாய் உனக்கு நானும் நாயே. இந்த நாய் சரியா இருந்தா சுடுகாடு வரைக்கும் ஏன் போகுது?
மகாராஜா தப்பா நினைக்காத, உன்னை வந்து அவன் நாயின்னு சொல்ல, தோசைக்கு போட்டி போட்டிருந்தாங்க.
ஏண்டா? ஏய்
போறதுக்குள்ளே பார்த்தா தெரு போற நாய் துண்டு போட்டுக்குது.
சரி போனால் பாகட்டும். அப்படியானால் கட்டு கதையில கொட்டி ஆழ்ந்து கொண்டு இருக்கிறான்.
ஆமா ஐயா, உங்களை பார்க்கலான்னு வீட்டை விட்டு வெளியே வந்த வாசல்ல ஒரு தடை, எதிர்க்கு ஒரு கடை, கடையில் வித்து 5-6 வடை.
உன்னுடைய காலதாமதம் என்னடா? தடை கடை. சரி
அது ரெண்டு வாங்கி சாப்பிட்டா திரும்பி பார்த்தா உன்ன மாதிரி இருந்தா ஒரு சடை.
என்ன மாதிரி?
ஆ அவன் கையில பிடிச்ச அழகா ஒரு கொடை, அவன் மேல என் கண்ணு படை தொட, இது அவங்க அண்ணன் தம்பி கையில படை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்த ஆளுக்கு நாலு விட அதை வாங்கின அரசாங்கம் வரை எவ்வளோ பெரிய
ஏய் கொடை படை தொட பட விட. அப்படி நான் வடமதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய வடமதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய உக்ரசேன மன்னன்.
இருக்கட்டுங்க. ஆமா ஆமா ஆமா
உக்ரசேனன் மன்னன் என்றால் மனைவி மக்கள் அத்தனையும் இருக்கிறது.
ஆமா ஆ
என்னுடைய மகன் இருக்கின்றானே, டேய் கம்சபூபதி, கம்சன் என்று உரைப்பார்கள்.
யார் யாருக்கு? ஓ ஆமா ஆமா. ஆ ஆவட்டுங்க.
அப்படியா?
ஆமா.
அப்படியானால் இப்போது நான் யாரை பார்க்கணும் தெரியுமா?
யாரை பார்க்கணுங்க?
என்னுடைய மனைவி இருக்கின்றாலாமே, பார்த்து சொன்னாங்களா?
ஆமா. அப்படியா?
சொன்னாங்க ஒருத்தன்.
ஆகட்டுங்க.
ஐயா குளத்துல எத்தனை பேரு?
சரி அப்ப டேய் எனக்கு 3 பேர், 2 பெண்ணு ஒரு பையன்.
ஓ அப்படியா? சரி சரி ஐயா, அதை தான் கேட்கலாம் வந்த நானும்.
எப்படியா?
சரி சரி ஆகட்டும்.
டேய் எனக்கு மகன் ஒருவன், 2 பெண்கள்.
ஓ டே பையா, என்ன பொறுத்த மத்தியா?
ஓ ஆமா.
இவன் குளத்துல 3 பேரும், அதே மாதிரி என் குளத்துல நாங்களும் 3 பேர் தான்.
3 பேர். யார் யாரா?
யார் யார் தெரியுமா? என் பேர் ஆதி, எங்க அம்மா பேர் ஜோதி, என் பொண்டாட்டி பேர் குணவதி.
ஏய் 2 வாட்டி என்ன கேட்கும் போதே ஏதோ சொல்ல வரேன்.
குணவதின்னு தானே சொன்னேன்.
இல்ல, அவன் சொல்றதுல ஒரு தப்பு இல்ல.
எப்படி?
என்ன தப்பா சொல்ற?
என்ன யாருன்னு கேளு.
நீ யாருப்பா?
என்ன யாருன்னு கேளுயா?
டேய் நீ யாருடா?
எங்க தாத்தா பேர் கேளு,
சரி உங்க தாத்தா பேரு என்ன?
முத்து உடையாரு. அப்பா பேர் கேளு, நாராயணசாமி கவுண்டரு.
அப்பா பேரு?
ஒடியாரு கவுண்டர் மண்ணு மயத்துக்கு எதுக்கும் சரிப்பட்ட வராதடா பையன்.
உங்க அப்பா பேரு?
நாராயணசாமி கவுண்டரா?
உங்க அப்பா தாத்தன் பேரு?
முத்து உடையாரா?
உன் பேரு?
ஏழுமலை யாதவரே.
இது உண்மையான சமாசாரம். நான் சொன்னேன், நான் கேமரா போதுன்னுவாங்க. உன் புத்தி உன்னை விட்டு போதா?
இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. கோத்திரன் தலைப்பாட்டுற கோத்திரம்,
அப்படின்னா உன் கோத்திரம் உண்மைதான்.
முக்கோத்திரம்.
முக்கோத்திரம்.
அக்கா தங்கச்சி 5 பேர், அண்ணன் தம்பி 5 பேர். சொல்லு.
அண்ணன் தம்பி 5 பேர்.
ஆமாம்.
அவங்க பேர் என்ன, இவங்க பேர் என்ன?
பெரியவன் பேர் நடக்க தெரியாது, சத்தியமா அவனுக்கு பேர் நடராஜன். ஒருத்தன் 10 பைசா தர்மம் பண்ண மாட்டான், அவனுக்கு பேர் தரும. ஒருத்தன் பேர் உலக அனுபவமே தெரியாது, உலகநாதன்.
உலகநாதன் போயிருக்க மாட்டான்.
காசிக்கே போயிருக்க மாட்டான், சத்தியமா அவங்க ஒருத்தன் அவனுக்கு காசிநாதன். ஆமாம்,
காசிநாதன்.
காசிநாதன். இன்னொரு சமாசாரம் கேளுங்க.
என்ன?
அக்கா தங்கச்சி தெரியுமா? ஒருத்தி பேர் கண்ணம்மா, ஒருத்தி பேர் பொன்னம்மா, ஒருத்தி பேர் முனியம்மா, ஒருத்தி பேர் எதிர் விட்டு எல்லம்மா, கோடி விட்டு கொல்லம்மா.
கண்ணம்மா, பொன்னம்மா, முனியம்மா. எதிர் விட்டு எல்லம்மா, கோடி விட்டு கொல்லம்மா.
கொல்லம்மா அக்கா தங்கச்சி.
எதிர் விட்டு எல்லம்மாளுக்கு உனக்கு என்ன சம்மதம்?
ஐயோ அக்கா தங்கச்சிக்கா
அக்கா தங்கச்சி.
பாவட்டும்.
அப்படி இருந்த வாழ்வோம் கால தாமதம் கொண்டு ஆகிருக்கு.
ஆ ஆமா.
ஆனால் இப்போது யாரை சந்திக்க வேண்டும்? புறப்பட போகலாம்.
நீதினி வாசல் திறந்து வைத்தாய். பாவை வந்தாள் நமக்கனே, எந்த பாவை நின்றாள் நமக்கனே. அகவட பொய்கையில் பிறந்தவனா, தாமரை மலரில் அமர்ந்தவனாம். கார்த்திகை பெண்கள் வளர்ந்தவனே, கார்த்திகை பெண்கள் வளர்ந்தவனே, கருணை கடலாய் திகழ்ந்தவனே. சூரனை போலே சுந்தர ரூபமாய் வாழ்ந்தவனே. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆதியாய் அனாதியாய் அருட்பெருஞ்சோதி சொல்லக்கூடிய நாளை இந்நாட்டு மன்னருக்கு உக்ரசன மன்னருக்கு மனைவியாக உக்ரவல்லி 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 பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வர நேரத்தில் எனது அத்தானை பார்த்து வந்தோம். எங்கே சென்றால் ஒன்றுமே தெரியவில்லை. அதற்கு முன்பதாக காவலை பார்க்க வந்தோம். காவலா
ஏழுமலையானே பணக்கார பகவானே, என் கனவுக்குள்ள ஒரு கனி வராவ யாரு பகவானே, நீ சொல்லு பகவானே. ஏழுமலையானே பணக்கார பகவானே, என் கனவுக்குள்ள ஒரு கனி வராவ யாரு பகவானே, நீ சொல்லு பகவானே. தலையினில் ஒரு நாள் வரா, அவனில் ஒரு நாள் வரா, தலையினில் ஒரு நாள் வரா, அவனில் ஒரு நாள் வரா, தெருவினில ஒரு நாள் வரா, நடுவினில ஒரு நாள் வரா. ஏழுமலையானே பணக்கார பகவானே, என் கனவுக்குள்ள ஒரு கதி வராம யாரு பகவானே, நீ சொல்லு பகவான். கும்பிடுறமா.
ஏ குமரத கூடையில வாரிடி. டே பையா, வரும்போது ஆடல் பாடல் கும்மாளம் ஆட்டம் பாட்டம் சந்தோஷமா என்னடா காரணம்?
ஓ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா,
கல்யாணம் ஆனதா? அட பாவி, ரொம்ப சந்தோஷமான விஷயம்டா.
திருமணம் ஆயிடுச்சு.
திருமணம் ஆயிடுச்சா? அடே அதுவும் நல்லா தண்ட.